A S T முதன்மைச் செய்திகள். இன்னொரு ஏஷாவை இழக்கக்கூடாது, பகடிவதை சம்பவங்களுக்கு கடுமையான தண்டனை சட்டம் நிறைவேறியது. இன்னொரு ஏஷாவை இழக்கக்கூடாது என்பதற்காக பகடிவதை சம்பவங்களுக்கு கடுமையான தண்டனை விதிக்க வகை செய்யும் சட்டங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இணைய பகடிவதையால் பறிபோன ஏஷா எனும் ராஜேஸ்வரி உயிரை திரும்ப கொண்டு வர முடியாதென்றாலும் அதுபோன்ற சம்பவங்கள் மீண்டும் ஒரு முறை நிகழாதிருப்பதை உறுதி செய்ய சட்டங்களும் தண்டனைகளும் கடுமையாக்கப்பட்டுள்ளன. அதைவிட முக்கியமாக குற்றவியல் சட்ட திருத்தத்தில் ஐந்து சுழியம் ஏழு டி இரண்டு உட்பிரிவுக்கு ஏஷா பிரிவு, ஏஷா கிளாஸ் என பெயர் வைக்கப்பட்டுள்ளது என்று சட்டத்துறை அமைச்சர் டத்தோஸ்ரீ அசாலினா உத்மான் தெரிவித்தார். நூறு மில்லியன் மரங்கள் மலேசியா சாதனை. வரும் ஈராயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்குள் நூறு மில்லியன் மரங்கள் நடும் இலக்கை மலேசியா முன்கூட்டியே எட்டிவிட்டது. பிரதமர் டத்தோஸ்ரீ anwar ibrahim நூறு மில்லியனாவது மரத்தை நாடாளுமன்ற வளாகத்தில் உள்ள தாமான் ஹெர்பாவில் நட்டார். அப்போது பிரதமரின் மனைவியும் பண்டார் துன் ரசாக் நாடாளுமன்ற உறுப்பினருமான டாக்டர் வான் அசிசா வான் இஸ்மாயில் உடனிருந்தார். மலேசியாவின் தேசிய மிர்பாவ் மரத்தின் கன்றை டத்தோஸ்ரீ அன்வார் நட்டார். ஐந்தாண்டு காலத்தில் நாடு முழுவதும் நூறு மில்லியன் மரக்கன்றுகளை நடும் திட்டத்தை மலேசியா கடந்த ஈராயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு தொடங்கியது. ஈராயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்குள் அந்த இலக்கை அடைய வேண்டும். ஆனால் இவ்வாண்டிலேயே அந்த இலக்கு எட்டப்பட்டு விட்டது. ஈராயிரத்தி இருபத்தி ஒன்று ஜனவரி ஐந்தாம் தேதி மரக்கன்று நடும் பிரச்சார இயக்கம் தொடங்கிய போது மலேசிய கூட்டரசின் வனத்துறை, சரவா வனத்துறை, சபாவா வனத்துறை உள்ளிட்ட பல்வேறு அமைப்புகள் அதற்கு ஒத்துழைப்பு அளித்தன. பிரச்சார திட்ட காலத்தில் பல்வேறு வகையான மரக்கன்றுகள் நாடு முழுவதும் நடப்பட்டன. F ஒன் பந்தயம் பனிரெண்டு ஆண்டுகால பந்தம் முடிவுக்கு வந்தது. மலேசியாவிடம் விடைபெற்ற ஹாமில்டன். F ஒன் கார் பந்தய ஜாம்பவான் லூயிஸ் ஹாமில்டன் மலேசியாவுக்கு பிரியாவிடை கொடுத்துள்ளார். ஈராயிரத்து பதிமூன்று முதல் மெர்சிடிஸ் ஏஎம்ஜி பெட்ரோனாஸ் அணியின் ஓட்டுநராக இருந்து வரும் முப்பத்தி ஒன்பது வயது ஹாமில்டன் மலேசியா எனது இரண்டாவது வீடு என அடிக்கடி அழைத்து வந்தவர் ஆவார். எனினும் அவ்வணியின் முதன்மை ஓட்டுநர் என்ற அவரின் பயணம் இவ்வாண்டுடன் முடிவடைகிறது. அடுத்த ஆண்டு முதல் மற்றொரு பிரபல அணியான ஃபெராரியில் அவர் இணைகிறார். இதையடுத்து பிரியாவிடை கொடுப்பதற்காக மலேசியா வந்துள்ள ஹாமில்டன் கே எல் சி சியில் farewell for the super star என்ற நிகழ்ச்சியின் வாயிலாக ரசிகர்களை சந்தித்தார்.
F one car பந்தயங்களின் ஏழு முறை உலக வெற்றியாளருமான ஹாமில்டனான அந்த நாற்பத்தைந்து நிமிட சந்திப்பு அவருக்கும் ரசிகர்களுக்கும் மிகவும் உணர்ச்சிபூர்வமாக இருந்தது. இங்கு கொண்டு வந்ததற்கு மெர்சிடிஸ் ஏஎம்ஜி அணிக்கும் பெட்ரோனாஸுக்கும் நன்றி கடன் பட்டிருப்பதாகவும் இந்த பனிரெண்டு ஆண்டுகளும் அற்புதமானவை என்றும் அவர் வர்ணித்தார். ஹாமில்டனுடன் இணைந்ததன் மூலம் இந்த பனிரெண்டு ஆண்டுகளில் மெர்சிடிஸ் ஏஎம்ஜி பெட்ரோனாஸ் அணியின் பெயரும் மலேசியாவின் பெயரும் உலகளவில் மேலும் பிரபலமடைந்தது குறிப்பிடத்தக்கது. குடிநுழைவு குற்றங்களை புரிந்த இருபத்தி ஏழாயிரம் அந்நிய நாட்டினர் தாயகம் திரும்பினர். குடிநுழைவு குற்றங்களை புரிந்த சுமார் இருபத்தி ஏழாயிரம் அந்நிய நாட்டினர் மீண்டும் நாடு திரும்ப அனுமதிக்கப்படுகின்றனர். அவர்கள் அரசாங்கத்திடம் குறிப்பிட்ட அபராதத்தை மட்டும் கட்டினால் போதும். இவ்வாண்டு மார்ச் முதல் தேதி தொடங்கிய இத்திட்டம் இம்மாத இறுதியில் நிறைவடைகிறது. திட்டத்தின் மூலம் நாடு திரும்ப விரும்பி விண்ணப்பம் செய்தோர் மொத்தம் பதிமூன்று மில்லியன் ரிங்கிட்டுக்கு மேல் அபராதம் செலுத்தியுள்ளனர். அன்றாடம் முன்னூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட விண்ணப்பங்களை சரிபார்ப்பதாக குடிநுழைவுத்துறை தெரிவித்தது. திட்டத்தின் கீழ் நாடு திரும்ப விரும்புவோர் முன்னூறு முதல் ஐநூறு ரிங்கிட் வரை அபராதம் செலுத்த வேண்டும். மலேசியாவில் அனுமதிக்கப்பட்ட காலத்தை தாண்டி தங்குவது அல்லது விசா அனுமதி நிபந்தனைகளை மீறியது ஆகியவை குடிநுழைவு குற்றங்களில் அடங்கும். இந்தியர்களின் தியாகத்தை கணக்கில் கொண்டு பட்ஜெட்டில் எழுநூற்று ஐம்பது மில்லியன் ரிங்கிட் ஒதுக்குவீர் வேள்பாரி அறிவிப்பு. இந்நாட்டின் மேம்பாட்டுக்கு இந்தியர்கள் செய்த அர்ப்பணிப்பு, தியாகம் ஆகியவற்றை கணக்கில் கொண்டு தற்போதைய அரசாங்கம் அவர்களின் சமூக பொருளாதார வளர்ச்சியின் தேவைக்கேற்ப பட்ஜெட்டில் ஒதுக்கீடு வழங்க வேண்டுமென செனட்டர் டத்தோஸ்ரீ வேள்பாரி இன்று மேலவையில் கேட்டுக்கொண்டார். அவ்வகையில் அடுத்த ஆண்டு பட்ஜெட்டில் ஒதுக்கப்பட்ட நூற்று முப்பது மில்லியன் ரிங்கிட் போதாது என்று